செவ்வாய் மற்றும் சனி இதனுடைய அமைப்பானது 120 டிகிரியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரேஷில் வந்து அந்த ரேஷியோவில் வந்து அமையும். இது வந்து பஞ்சம திருஷ்டின்னு சொல்கிறது, நேருக்கு நேர் பார்ப்பது அப்படின்னு சொல்லலாம். இந்த பஞ்சம யோகம் என்று அழைக்கப்படக்கூடிய யோகம் மங்களகரமான யோகமாக சில ராசிகளுக்கு சிறப்பான பலன்களை எடுத்துரைக்க வருகிறது. ஸோ யாருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த செவ்வாய் வந்து தைரியம், வீரியம், ஆற்றல், அதே மாதிரி முயற்சி ஸ்தானம், அதே போல் சனி பகவான் கர்மத்தினுடைய அடிப்படையில் தொழில், யோகம், முன்னேற்றம் இப்படிலாம் கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருந்தால் முதல்ல ரிஷபத்துக்கு எப்படி பலனை கொடுக்குறாரு அப்படிங்கிறத பார்ப்போம். செவ்வாய் மற்றும் சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா ரிஷபத்துக்கு வந்து பஞ்சம திருஷ்டி யோகம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாசிட்டிவ் ஆட்டிடியூடை கிரியேட் பண்ணி கொடுக்கும், நேர்மறையான எண்ணங்களை உருவாக்கி கொடுக்க போகுது இவர்களுக்கு. ரொம்ப நாளாக கன்ஃபியூஸாக இருந்து இருக்கக்கூடிய சிந்தனைகள், ஏன்னா சனி வந்து குழப்புவது, செவ்வாய்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா குழப்பமான விஷயத்தை வேகமாக எடுத்து செல்வது. அப்போது இது ரெண்டு விஷயத்தையும் வந்து பார்த்திங்கன்னா அந்த தெளிந்த சிந்தனை உருவாக்கி கொடுப்பது இந்த செவ்வாய் சனி. எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாம் திருப்திகரமாக எடுக்கக்கூடிய அமைப்பு. எதிரிகளால் பாதிக்கப்பட மாட்டீர்கள். எதிர்காலத்திற்கு தேவையான பல நல்ல திட்டங்களை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உருவாக்கக்கூடிய ஒரு அமைப்பில் உள்ளே போக போகிறீங்க. அதே போல் இதுவரை வட்டி, கடன் நிறைய விஷயங்களை மாட்டி தவிச்சிட்டு இருந்தவங்க அத்தனை பேருமே ரிஷபத்துக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்க போகுது. உடல் கோளாறுகள் எல்லாம் நீங்கி ஆரோக்கியம் பிறக்கப் போகிறது. வரும் காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா உடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் கண்டிப்பாக ஏற்படாது. குடும்பம் மற்றும் உறவுகளில் வந்து பார்த்திங்கன்னா நல்லிணக்கம், அந்த உறவுகளுடைய அமைப்பை வந்து பாதிப்பு இருந்துச்சு அப்படின்னா இந்த அக்டோபருக்கு மேலே நல்ல மாற்றத்தை கொடுக்கும். உடன் பிறந்தவர்களுடைய இந்த சகோதர புரிதல் வந்து ரொம்ப தடையாக இருந்துச்சு அப்படின்னா, அதாவது அவர்களிடம் சண்டையிடுவது, சொத்துக்களாக சண்டையிடுவது, இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே சரி பண்ணி கொடுக்க போகுது. குடும்பத்தில் ஒற்றுமையை அதிகரித்து கொடுக்க போகுது இந்த சனி செவ்வாயினுடைய தாக்கம் ரிஷபத்தில் இருப்பவர்களுக்கு. அதற்கடுத்து தான் வரக்கூடிய ராசி எடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கன்னி ராசிகள். கன்னி ராசிக்கு பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா புதிய ஒரு எனர்ஜி, ஒரு உத்வேகம், ஆற்றல் எல்லாத்தையுமே வந்து கொடுக்க போகுது. சரிந்த உங்களுடைய தைரியம், உங்களுடைய தொழில் எல்லாத்தையும் முன்னேற்ற பாதைக்கு எடுத்துகிட்டு செல்ல போகிறீங்க. நீண்ட காலமாக ஒரு கம்பெனியில் வேலை பார்த்து எனக்கு எந்த ஒரு ப்ரொமோஷனும் இல்லாமல் ரொம்ப நாளாக வந்து அதே பொசிஷனில் இருக்கேன், எனக்கு வந்து சேஞ்சஸ் கிடைக்க மாட்டேங்குது, பதவி உயர்வு கிடைக்க மாட்டேங்குது, ப்ரொமோஷன் கிடைக்க மாட்டேங்குது, சம்பளத்தை இன்க்ரிமெண்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த சனி செவ்வாயினுடைய அமைப்பால் நல்ல மாற்றத்தை பெறப்போகிறீர்கள். பொருளாதார நிலை கண்டிப்பாக இந்த கன்னிராசிக்கு இன்க்ரீஸ் ஆக போகுது. ஸோ உங்களுக்கு இந்த சனியும் செவ்வாயும் நல்ல ஸ்தானத்தில் அமைஞ்சிருந்து நல்ல தசாபுக்தியில் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நான் சொல்கிற பலன்கள் நடக்கும். சொந்தமாக தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் பணம் ஈட்டுவதற்குண்டான ஒரு காலகட்டம். வாடகை வீட்டில் வசித்து வருபவர்களுக்கெல்லாம் சொந்தமாக வீடு வாங்கக்கூடிய யோகம். நீண்ட நாட்களாக நிறைவேறாமல் இருந்த கனவுகள் எல்லாம் அடுத்த சில மாதங்களில் நிறைவேறப் போகுது. இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த அக்டோபர் மாதத்துக்கு பிறகு வரக்கூடிய காலகட்டத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதுக்கடுத்ததாக வரக்கூடிய ராசி வந்து பார்த்திங்கன்னா தனுசு ராசி. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த பஞ்சம யோகம் நன்மைகளை வாரி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். வேலை மாற்றினவங்களுக்கு, பிஸ்னஸை வந்து புதுசாக ஆரம்பித்து ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு சாதகமான காலகட்டம். புதிய பணியிடத்தில் வந்து பார்த்திங்கன்னா வேலை பார்க்குறவங்களுக்கு எல்லாம், வேலையில் அப்பாயின்மெண்ட் இப்போ ரீசெண்டாக ஜாயின் பண்ணுறவங்களுக்கு எல்லாம் இது ஒரு நல்ல காலகட்டம். உங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் திறமையை நீங்கள் காமிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அதற்குண்டான அங்கீகாரம் கண்டிப்பாக உங்களை தேடி வரும். அதிக பொறுப்புகள் உங்கள் மீது ரெஸ்பான்சிபிலிட்டி திணிக்கப்படும். புதிய வேலைகள் உங்களிடம் ஒப்படைக்கப்படும். அந்த பர்ஃபார்மன்ஸை பொறுத்து உங்களுடைய வருமானத்தை இரட்டிப்பு பண்ணலாமா வேணாமாங்கிறது முடிவு பண்ணக்கூடிய ஒரு அமைப்பாக வருது. அதே போல் வணிகம் செய்பவர்களுக்கு லாபம் இரட்டிப்பு காலம், புதிய திட்டங்களில் பணியாற்றக்கூடிய காலகட்டம், புதிய உச்சத்தை தொடக்கூடிய ஒரு காலகட்டமாக வரப்போகுது. கவர்மெண்ட் ஜாப் உத்தியோகம் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி அந்த 1 மார்க்கில் 2 மார்க்கில் போனது. ஸோ அவங்களுக்கெல்லாம் நீங்கள் இந்த வெயிட்டிங்கில் கண்டிப்பாக இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த அக்டோபர் மாதத்துக்கு அப்புறம் தனுசு ராசிகளுக்கு நல்ல மாற்றம் உண்டு. அப்போ ரிஷபம், கன்னி, தனுசு இந்த 3 ராசிகளுக்குமே இந்த பஞ்சம யோகமானது சிறப்பான பலன்களை தர இருந்தாலுமே எல்லா ராசிக்காரர்களுக்குமே உங்களுடைய சுயஜாதகத்தில் சனியும் செவ்வாயும் சிறப்பாக அமர்ந்து, அதே போல் லாபஸ்தானத்தில், அதாவது சுபகிரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா 2, 4, 7, 10, 11 இந்த மாதிரி சிறப்பு ஸ்தானத்தில் அமைஞ்சு, அதே போல் பாவகிரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா சுபஸ்தானத்தில் போய் உட்காந்துருந்துச்சு அப்படின்னா சில பலன்கள் உங்களுக்கு முன்னாடி பின்னாடி முரண்பாடாக அமையும். பொதுவாக வந்து இந்த சுபகிரகங்கள் நல்ல இடத்துல உட்காந்து லாபஸ்தானத்திலையோ தனஸ்தானத்திலையோ பஞ்சமஸ்தானத்திலையோ உட்காந்துருந்துச்சு அப்படின்னா நல்ல யோகத்தையும், பாவகிரகங்கள் வந்து பாபமான சம்பந்தப்பட்ட இடத்தில் மறைந்து கொடுக்க வேண்டிய பலன்களை வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து அது உங்களுக்கு மாரகாதிபதியாக இருந்தாலுமே அது மறைந்து போயிடுச்சு அப்படின்னா மறைந்த கிரகம் நிறைந்த பொருளை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு வாக்கு இருந்தாலுமே கூட அந்த கிரகமானது நமக்கு பாதகமாக இருந்து மறைஞ்சு போயிடுச்சுன்னா பிரச்சனை இல்லை. ஆனால் கொடுக்க வேண்டிய இடத்துல பாபகிரகங்கள் உட்காந்துடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் நல்ல முன்னேற்றத்தை பெற முடியாது. ஸோ கண்டிப்பாக ஒவ்வொரு கிரகங்களுமே நம்மளுடைய ஜாதகத்தில் மிக முக்கியம். ஸோ ஒன்றை பெறணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒன்றை இழக்கணும் அப்படிங்கிற மாதிரி இந்த சனி செவ்வாயினுடைய சேர்க்கை யாருடைய ஜாதகத்தில் எல்லாம் சிறப்பாக இருக்கோ அவர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஏற்றத்தையும் லாபகரமான மாற்றத்தையும், நல்ல பார்வை பெற்றிருந்தால், நல்ல கிரகத்தினுடைய தொடர்பு பெற்றிருந்தால், அந்த தசை நல்ல தசாபுக்தியாக உங்கள் ஜாதகத்தில் அமைஞ்சிருந்தது அப்படின்னா நல்ல முன்னேற்றத்தை கொடுத்துரும். ஸோ பாதகஸ்தானத்தில் இருந்துச்சு அப்படின்னா இருக்கிறதெல்லாம் உங்களுக்கு பிரச்சனையாக போயிடும், இல்லை அதை அடைவதற்கு பிரச்சனையாக போகும். ஸோ ஒவ்வொரு கிரகமும் உங்கள் ஜாதகத்தில் எப்படி அமைஞ்சிருக்கோ அதை பொறுத்து தான் அந்த பலன்கள் உங்களுக்கு சேருமா சேர வேண்டாமா எப்படிங்கிறத முடிவு செய்ய முடியும். ஸோ அதை விட்டுட்டு கண்டிப்பாக இந்த கிரக பயிற்சி அந்த கடகராசிக்கு, ரிஷபராசிக்கு, அதே மாதிரி மிதுன ராசிக்கு ஆஹா ஓஹோ அப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தயவு செய்து இந்த மாதிரி விஷயங்களை தூக்கி போட்டுருங்க. உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுக்கு கிரகங்கள் எப்படி படுக்கப்பட்டிருக்கோ அதை பொறுத்து தான் உங்களுக்கு மாற்றம் கிடைக்குங்கிறத மட்டும் மனதில் வைத்துக்கொண்டு அடியெடுத்து வைத்து முன்னேறுங்கள். கண்டிப்பாக நல்ல மாற்றம் கிடைக்கும். ஸோ உங்களுடைய ஜாதக பலன்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த பதிவில் வேறு என்னை பற்றி சிறப்பாக பேசலாம். நற்பவி நல்லது நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குரு நமஹ.